ஓகே, ஆக்சுவலாக இது எனக்கு இந்த சர்ஜன் சொல்கிறீங்கல்ல, இந்த சர்ஜன் நேம் சீரியஸ்லி தெரியலிங்க. எந்த ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லிட்டு நான் பையனை கூப்பிட்டு கேட்குறேன். விஷ்ணு, ஒரு நிமிஷம் இங்கே வாயேன். கைனகாலஜிஸ்ட்னா என்னது? இந்த அப்புறம் இது தமிழில் என்னன்னு சொல்லு. அவங்க surgeon okay, women's care specialist.
I am.
Gynaecologist, GYNECOLOGIST, gynaecologist அப்படின்னா எந்த ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு தெரில. ஹேமா சிஸ்டர், உங்களுக்கு தெரியுதா? 5:30 காலை நேரம், சவுதி அரேபியா நேரம், வார இறுதி நாள் விடுமுறை. ஓகே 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 வணக்கம் டாக்டர் அப்படின்றாங்க நம்ம ஹேமா சிஸ்டர். இளங்கோ, நீங்கள் சவுதியில் இருக்கீங்களா? ஆமாம் சிஸ்டர், இளங்கோ சகோ வந்து சவுதியில் தான் இருக்கார். எஸ் சிஸ்டர், பாலை நிலம் சவுதி அரேபியா அப்படின்றாரு. ஸோ இனிமேல் நம்ம டாக்டர் பேசினாங்க இல்லையா, ரொம்ப நன்றிங்க உங்களுடைய வருகைக்கு. கைனகாலஜிஸ்ட்னா எந்த செஷன் எனக்கு தெரியல சீரியஸ்லி. தெரியாத நம்ம சொல்ல முடியாதுல்ல, தெரியாதது தெரிஞ்சுக்கிறது தப்பு கிடையாது. எந்த ஸ்பெஷலிஸ்ட்டுனா அந்த அந்த தமிழ் வேர்டு எனக்கு, அந்த மெடிக்கல் டேர்ம் எனக்கு தெரியல. ஸோ தமிழில் பார்த்தோன்னா தெரியும். இந்த அவனை பார்க்க சொல்லியிருக்கேன், விஷ்ணுவை பார்ப்பான். எனவே உங்களுடைய வருகைக்கு ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட்டாக வந்து யாழையும் நம்ம லக்ஷ்மி ராமகிருஷ்ணனும் வந்து வந்திருந்தாங்க இல்லையா? ஸோ ரெண்டு உறவுகளும் லைக்கை போட்டுருங்கப்பா. ஒரு 50 வந்துருச்சுன்னா நம்ம வந்து லைவ் வந்து குவிட் பண்ணிக்கலாம். என்ன அது கைனகாலஜிஸ்ட்? ம், இல்லை வரலையே, இதுவாயிடுச்சு.
தெரியலையே.
இல்லைம்மா,
ஏய் அம்மா, என்னம்மா?
ஏன் தமிழ் படிக்க தெரியாதா உனக்கு? மகப்பேறு மருத்துவர் கரெக்டா?
உனக்கு தெரியுமா மக பேருனா?
அதான் குழந்தை, நல்ல குழந்தை டெலிவரி செஷன் சர்ஜரி.
ம். சரி, வாங்கி.
இது ப்ரொனன்சியேஷன் பாரு.